Hello friends, welcome to SAMAYALROOM. இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட மீன் குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இல்லாமல் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். 2 தக்காளியை இதையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து குழம்பு வந்து மீன் குழம்பை தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நான் வந்து கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் 1/4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அடுத்தது வந்து இப்போ நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, விழுதா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. அடுத்தது தக்காளி அரைச்சது 2 தக்காளி அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறமா வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது கூடவே வந்து மல்லித்தூள் சேர்ந்துருக்கும், அதனால் நான் தனியாக மல்லித்தூள் போடலை. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம் அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதித்தோடனே நம்ம வந்து கழுவி வச்சுருக்க மீனை போட்டுடலாம். இறக்குறப்ப கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ நல்லா வந்து குழம்பு வந்து கொதித்து நல்லா சுண்டிக்கிட்டு இருக்கு. நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மீனை வந்து போட்டுற வேண்டியதுதான். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். மீனை வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இப்போ வந்து மீனும் நல்லா வெந்துருச்சு, இறக்கிற வேண்டியதான். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூவிக்கிறேன்.